ஓம் நம சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். மிதுன ராசி மிதுன ராசிக்கு அதிபதி புதன். தற்போது ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் புதன். மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு, அதை தவிர பத்தாம் அதிபதி குரு. இந்த இரண்டு ஆதிபத்தியத்துக்கு அதிபதா அதிபராக குரு, அதிபதியான குரு பனிரெண்டாம் இடத்தில் தற்போது பெயர்ச்சியாகி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். சரி, எவ்வாறு இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மிதனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? அடிப்படையிலேயே மிதுனராசிக்காரர்கள் புத்திசாலிகள், அறிவாளிகள். தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே யூகித்து அதற்கு தக்கபடி தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், இரட்டை மனம் படைத்தவர்கள். எந்த ஒரு செயலையும் செய்ய போனால் அந்த செயல் இவ்வாறு நடக்கவில்லை என்றால் அடுத்து என்ன செய்து அதை முடிக்க வேண்டும் என்று இரண்டு கோட்பாடுகளுடனே ஒரு காரியத்தை அணுகுவார்கள். எனவே அவர்களுக்கு ஏழு கூடிய குரு, பத்து கூடிய குரு பனிரெண்டில் மறைந்தால் அப்படி ஒன்றும் பெரிய வேதனையோ சோதனையோ ஒன்றும் இல்லை. சொல்லப்போனால் குரு பகவானை பொறுத்தவரையில் மிதனராசிக்காரர்களுக்கோ கன்னியா ராசிக்காரர்களுக்கோ நூறு சதவீதம் சுபத்தை செய்து விடுவார் என்று சொல்ல முடியாது. அப்பேற்பட்டவர் பனிரெண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் மறைந்து விடுகிறார். விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொள்கிறார், மறையவில்லை, அமர்ந்து கொள்கிறார். குரு பகவான் அமர்ந்து சரியாக ரிஷ மிதுனராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ருண ரோக சத்ருஸ்தானம், அதுதான் சிக்கல். மிதுனராசிக்காரர்கள் பொதுவாக சுறுசுறுப்பானவர்கள். எந்த காரியத்தையும் உடனடியாக செயல்படுத்தி உடனடியாக வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுபவர்கள். அதே நேரத்தில் பிறரை யூகித்து அதற்கு தகுந்தாற்போல் காரியத்தை நகர்த்தி விடுவார்கள்.
மென்மையாக பேசுவார்கள், இனிமையாக பேசுவார்கள். ஆனால் இந்த குருவாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்தில் அமர்வதால் இவருடைய குணநலங்கள் மாறும். அந்த மாற்றத்தை மறைமுகமாக செய்பவர் குரு பகவான். ஏனெனில் மிதுனராசிக்காரர்களுக்கு சுப ஆதி ஆதிபத்தியம் பெற்றவர் குரு பகவான். ஏழாம் அதிபதி சுப ஆதிபத்தியம், பத்தாம் ஆதிப ஆதிபத்தியம் சுப ஆதிபத்தியம். இந்த இரண்டுக்கும் அதிபதி குரு. என்னதான் அவருடைய ராசியாதிபதிக்கு அவர் நண்பராக இல்லை என்றால் கூட பனிரெண்டாம் இடத்தில் அமர்வதால் இந்த ஏழு கூடைய பலனும் ஏழாம் இடத்தின் அதிபதியுடைய பலனும் பத்தாம் இடத்தின் ஆதிபத்தியத்தின் பலனும் கெட்டுவிடும். கெடுவதற்கு வாய்ப்பு உண்டு. மிதுனராசிக்காரர்களாகிய நீங்கள் அனைவரும் இதை புரிந்து கொள்ளுங்கள். முன்பை போலவே அனைத்து விஷயத்திலும் நாம் முயற்சி செய்வதான வெற்றி கிடைத்துவிடும், பணம் வந்துவிடும், லாபம் வந்துவிடும், நஷ்டம் வராது, வியாபாரம் செழிக்கும், வியாபாரம் அதிகமாக நடந்துவிடும் என்று அதீதமான தன்னம்பிக்கையில் நஷ்டத்தை சந்தித்து விடாதீர்கள், கஷ்டத்தை பார்த்து விடாதீர்கள். சரி, முக்கியமாக எந்த வகையில் என்று சொல்ல வேண்டும் இல்லையா? அப்போதுதான் உங்களுக்கு புரியும். மிதுனராசிக்காரர்களுக்கு ஏழாம் ஆதிபத்தியம் பெற்றவர் குரு, பத்தாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு என்று சொன்னேன். முதலில் ஏழாம் ஆதிபத்தியம் என்றால் களத்திரக்காரகன் தங்களுடைய பெண்களாக இருந்தால் வீட்டுக்காரர், ஆண்களாக இருந்தால் மனைவி. தங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் பிரச்சனை வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஒரு வருடத்திற்கு வருகின்ற மே மாதம் வரையில் பிரச்சனை வைத்து கொண்டீர்களானாலே பிரச்சனை அவருக்கில்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை. சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், பிரிவு ஏற்படுத்தாதீர்கள். அவரை அதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு என்று நச்சரிக்க வேண்டாம். குறைகளை கண்டுபிடிக்காதீர்கள் யாரிடமும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் குறைகளை கண்டுபிடிக்கக்கூடாது, நிறைகளை சொல்ல வேண்டும், அவரை புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக தெரிந்து கொண்டு பேச வேண்டும். தடதடவென்று ஏதாவது ஒன்றை பேச வேண்டும் என்று வேகமாக பேசி அது சிக்கலில் போய் முடிந்துவிடும். ஒரே ஒரு நல்ல விஷயம் நடக்கவிருக்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு. திருமணமாகி ஐந்தாறு வருடங்களாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு ஒரு வருடத்திற்குள் குழந்தை பாகம் பாக்கியம் ஏற்பட்டுவிடும். அது ஒரு சுப விஷயம். அது கணவனோ மனைவி மூலமாகவோ கிடைப்பது, அது நிச்சயம் நடந்துவிடும்.
மூன்றாவது, ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய இடம் பங்குதாரருடைய இடம், பங்காளிகளுடைய இடம், பார்ட்னருடைய இடம், பிஸ்னஸ் பார்ட்னருடைய இடம், லைஃப் பார்ட்னருடைய இடம். இவர்களிடமெல்லாம் பிரச்சனைகள் வைத்துக் கொள்ளக்கூடாது. தாங்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை தங்களுடைய வாழ்க்கையில் தன்னுடைய பங்களிப்பில் செலுத்த வேண்டுமே தவிர பிறரிடத்தில் காட்டக்கூடாது. தாங்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாகவே இருக்கலாம், இருந்தாலும் நான் சொன்ன நபர்களிடமெல்லாம் அதை காட்டிவிடக்கூடாது. இத்தனை நாட்கள் சரி சரி என்று போய் போய்விடுவார்கள். தற்போது சண்டைக்கு வந்து விடுவார்கள், பிரச்சனை வந்துவிடும். புரிந்து புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். அன்றாட வாழ்க்கையில் நடைபெறும் உங்களை தவிர பிற நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எவரிடத்திலும் பிரச்சனைகள் வைத்துக் கொள்ளாதீர்கள். முடிந்தவரை சரி சரி என்று செய்ய சென்று விடுங்கள். சோஷியல் ஸ்டேட்டஸ், பொது வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விடாதீர்கள், காப்பாற்றிக் கொள்ளுங்கள். தகுதி, புகழ், அந்தஸ்து அனைத்தையும் கொடுப்பது குரு பகவான் தான். அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறையும் போது ஏதாவது ஒரு அவமானத்தை தேடி தந்து விடுவார். போலீஸ் கேஸாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், சண்டை சச்சரவு இருக்கலாம், கடன் வாங்கி கடன் வாங்கி வர ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவார், அசிங்கப்படுத்திடுவார். இது போன்ற விஷயங்கள் சிக்கிக்கொள்ளாதீர்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் அந்த ஏழாம் இடத்தின் ஆதிபத்தியத்தின் பலன்கள். சரி, பத்தாம் இடத்தின் ஆதிபத்தியத்தின் பலன்கள் என்ன என்று கேட்டால் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். பத்தாம் இடம் என்றால் வருமானம், வருவாய் ஈட்டுமிடம் வருமானம். பத்தாம் இடம் வருவாய் வருமிடம், வருவாய் பெருமிடம், வருவாய் ஆக்குமிடம். தொழில சொந்த தொழிலாக இருந்தால் சம்பாதிக்கும் இடம், வேலை செய்பவர்கள் இருந்தால் சம்பளம் கிடைக்கும் இடம். இவ்வளவுக்கும் அதிபதி பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்தின் அதிபதி தனகாரகனான குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து எந்தெந்த இடத்தை பார்வையிடுகிறார் தெரியுமா? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும், புரியுதா, எட்டாம் இடத்தையும், உங்களுடைய நான்காம் இடத்தையும், சுகஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் சத்ருஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார்.
எனவே இந்த நியூசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த போலீஸ் கேஸ் நியூசன்ஸ் கேஸ் போட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அதுபோல் நியூசன்ஸ் பிரச்சனைகள் நிரம்ப இருக்கும் இந்த குரு பகவானை பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது, பத்தாம் இடத்தின் அதிபதி குருவாக இருப்பதால் வருமானம், செய்தொழில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். லைசன்ஸு, கணக்கு வழக்குகள் இதெல்லாம் சரியாக பார்த்து கொள்ளுங்கள். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி சரியாக செலுத்தி தங்களுடைய கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளுங்கள். கணக்கு வழக்கு இல்லாமல் வியாபாரம் செய்து விடாதீர்கள். எல்லாவற்றுக்கும் கணக்கு வழக்கு முக்கியம். யாருக்கும் சம்பள பாக்கி வைத்து விடாதீர்கள். யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் அதிகமாக கடன் கொடுக்காதீர்கள். வியாபாரத்திற்காக அதிகமாக கடன் வாங்காதீர்கள். என்று நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் வியாபாரம் ஆகும் என்று எதிர்பார்ப்பீர்கள். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆகும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நாளைக்கு நடக்கும்ட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். இல்லை இல்லை நாளைக்கு நிறையா வியாபாரம் போகணும், இன்னொரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி போட்டிங்கன்னா கோவிந்தா ஆகிடும். இவற்றையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் பொருளாதாரத்தில் பத்தாம் இடத்திலிருந்து தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அது வருமானமாக இருந்தாலும் சரி, வேறு எவரிடமும் கடன் பெறுவதாக இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். பிறருக்காக கையெழுத்திடாதீர்கள். பிறருக்காக ஜாமீன் சொல்லாதீர்கள். பிறருக்காக ஜாமீன் கையெழுத்தோ சாட்சி கையெழுத்தோ இது போன்ற விஷயங்களில் தலையிடாதீர்கள். இவற்றையெல்லாம் காண்பிப்பது பத்தாம் இடம். இந்த இது போன்ற விஷயங்களிலெல்லாம் எச்சரிக்கையாக இருந்தீர்களானால் தப்பித்து கொண்டீர்கள். இல்லை என்றால் சிக்க வைத்து விடுவார் குரு பகவான். சரி, என்ன சார் நன்மைகளே செய்ய மாட்டாரா குரு பகவான்? ஏன் செய்ய மாட்டார்? உங்களுடைய ராசியாதிபதி தற்போது ஜென்ம ராசியில் ஆட்சி பலன் பெற்றிருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்ததிபதி சூரியன் இணைந்திருக்கிறார். போதாக்குறைக்கு ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் யோகக்காரகன் ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். ஒன்றும் குறை கிடையாது, நிறை இல்லை, அவ்வளவுதான். நிறைவாக இல்லை, ஆனால் குறை கிடையாது. நீங்கள் எதிர்பார்ப்பது போல் நிறைவாக வராது, குறைவாக வரும். அதில் சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். தங்களுடைய சுக துக்கங்கள் கூட, சுகங்கள் கூட குறைவாகத்தான் கிடைக்கும்.
முக்கியமாக வாழ்க்கை துணைவர்களது உடல் நலத்தில் அக்கறை தேவை. தங்களுடைய உடல் நலத்திலும் அக்கறை தேவை. ஆனால் அதை விட அதிகமாக தங்களுடைய வாழ்க்கை துணைவரது உடல் நலத்தில் அக்கறை தேவை. சற்று அசட்டையாக இருந்து விடாதீர்கள். எதையும் உடனடியாக பார்த்து விட வேண்டும். அது மிக மிக முக்கியம். இவற்றையெல்லாம் புரிந்து செயல்பட்டீர்களானால் அடுத்த மே மாதம் வரை, மே மாதத்திற்குள் தாங்கள் அனைத்து விதத்திலும் நல்லதையே சந்திப்பீர்கள், நல்லதே நடக்கும். இருந்தாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்று நட்சத்திரம், மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டவர்கள் மிதுனராசிக்காரர்கள். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் செவ்வாயினுடைய சாரம் பெற்றது. திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள் ராகுவுடைய சாரம் பெற்றது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் குருவினுடைய சாரம் பெற்ற நட்சத்திரங்கள். எவ்வாறு இருக்கும்? மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயினுடைய சாரம் பெற்றவர்கள். வீணான சண்டைக்கு செல்லாதீர்கள். வீணான பிரச்சனைக்கு நீங்களே சென்று விடாதீர்கள். தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை வளர்த்து கொள்ளாதீர்கள். தேவையில்லாமல் பிறரை சீண்டி விடாதீர்கள். தேவையில்லாமல் பிறரை தூண்டி விடாதீர்கள். அற்ப ஆசைக்காக கெட்ட பெயர் வாங்கி கொள்ளாதீர்கள். இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசிக்காரர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? பொதுவாகவே இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். அவர்களிடம் நீங்கள் பேசினார்களே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு மிதுனராசிக்காரர்களிடம் போய் நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினால் அவர் என்ன நட்சத்திரம் என்று மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் என்ன சொல்வார்கள்? எதை சொன்னாலும் ஆ பார்த்துக்கலாம், எதை சொன்னாலும் ஆ அதை முடித்து விடலாம் அப்படிம்பாங்க. அதை முடிச்சிடலாம், ஆ அது முடிஞ்சிடும், அது நடந்துடும் அப்படிம்பாங்க. இனிமேல் அது நடக்காது. இந்த ஒரு வருடத்திற்கு அது போன்ற குணாதிசயங்கள் தங்களுக்கு இருந்தால் திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொண்ட மிதுனராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், எந்த விஷயத்திலும் அசட்டையாகவோ அசால்ட்டாகவோ ஆ பார்த்து கொள்ளலாம், ஆகட்டும் பார்த்து கொள்ளலாம், ஆகட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தீர்களானால் தங்களுக்கு தாங்கள் எதை அவ்வாறு எந்த காரியத்தை அவ்வாறெல்லாம் சொல்கிறீர்களோ அந்த காரியமெல்லாம் வீரியமாக கொண்டு தங்களுக்கு கெட்ட பெயரை கொண்டு வந்து சேர்த்துவிடும்.
எந்த ஒரு காரியத்தையும் ஆராய்ச்சி செய்து புரிந்து தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கை எடுத்து அந்த காரியத்தை ஆற்றுங்கள் என்று சொல்லிக்கொள்கிறேன் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. சரி, இறுதியாக மூன்றாவதாக புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் எவ்வாறு இருக்கும்? குருவனுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களிலேயே புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் சற்று குறைவான பிரச்சனைகளை சந்திப்பார்கள் என்று அழுத்தமாக சொல்லலாம். காரணம், புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானின் நட்சத்திரம் என்பதால் குரு பகவானின் தாக்கம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அவர்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசிக்காரர்களோட குணம் என்ன தெரியுங்களா? பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தங்களுடைய முடிவை மாற்றிக்கொள்வார்கள். அந்த குணம் அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அது இந்த கால சூழலுக்கு மிக மிக பொருத்தமாக அமைந்துவிடும். அதனால் தான் சொன்னேன், மிருகசீரிஷ நட்சத்திர சாரி புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சோதனைகள் குறைவாகத்தான் இருக்கும். அவர்கள் எளிதாக தப்பித்துக் கொள்வார்கள் அனைத்திலும். ஆக மொத்தத்தில் இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் சிக்கிக்கொள்வார்கள், சிக்கிக்கொண்டு விடுவார்களோ என்று அச்சப்பட வேண்டிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மிதுனராசிக்காரர்கள் தான் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மிதுனராசிக்காரர்கள். நிறைவாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். குரு பகவானை பொறுத்தவரையில் அதீதமான தன்னம்பிக்கையை கொடுத்து அதீதமான ஒரு ஆப்டிமிஸ்டிக் மைண்டை கொடுத்து கெடுத்துருவார். தாங்கள் பொதுவாக பனிரெண்டு ராசிகளிலேயே மிதுனராசிக்காரர்களுக்கு மிக அதிகம் எது? தன்னம்பிக்கை மிகவும் அதிகம். எந்த காரியத்தையும் சாதித்து விடலாம், எந்த காரியத்தையும் நாம் செயல்படுத்தி விடலாம் என்று அவர்களுக்கு தனி அவர்களுக்கென்று ஒரு தனியான குணம் இருக்கும். அந்த குணத்திற்கு ஏற்றாற் போல இந்த குரு பகவான் தங்களை தூண்டிவிட்டு விடுவார். எனவே தான் சொல்லிக்கொள்கிறேன், மிதுனராசிக்காரர்களுக்கு பொதுவாக சொல்லிக்கொள்வது என்னவென்றால், பொறுமையாக செயல்படுங்கள், புரிந்து செயல்படுங்கள், நிதானமாக செயல்படுங்கள், அடக்கத்துடன் இருங்கள்.
மிகவும் பரிசீலித்து ஒரு காரியத்தை செய்யுங்கள். உடனடியாக ரியாக்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் லேட்டாக யோசித்து முடிவெடுங்கள். அனைத்து காரியத்திலும் சற்று தாமதித்து முடிவெடுங்கள். தங்களுடைய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். அந்த ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று சொல்லி அனைத்தையும் புரிந்து தாங்கள் வெற்றியடைய அந்த இறைவனை வேண்டி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.